வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி என்ன விளைச்சாங்களோ அதுதான் அவங்களுக்கு அறுவடையாக வரும். அது போல தான் கரெக்டாக அவங்க எப்படியெல்லாம் தில்லுமுள்ளு செய்கிறாங்க, எப்படியெல்லாம் சொத்து ஆட்டே போடுறாங்க விஜய் கிட்டதான் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இருந்து உன்னிப்பாக கவனிக்கிறாங்க நம்ம ரஞ்சிதம். ஆனால் அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்களுக்கு நிறைய வித்தைகளெல்லாம் தெரியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த சொத்து மொத்தத்தையும் தான் வச்சுக்கணும். இவ எப்படி என்னோட மாமன் சொத்தை எடுக்கலாம், இந்த சொத்து பூராயும் ஆளணும்னு சொல்லிட்டு தான் மாமனை கல்யாணம் பண்ணிடலான்னு இருந்தேன். அப்படிப்பட்ட சொத்தை இவன் தூக்கிட்டாலே, இவன் எனக்கு அஞ்சோ பத்தோ அப்பா அப்பா பிச்சை போட்டுனப்போ அந்த அஞ்சோ பத்துக்கு இவன் பின்னாடி நான் வாலாட்டணும் சுற்றி நிற்கணுமா? வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. நான் கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் அவளை அடித்து ஆட போகிறேன்ற விஷயம் தெரிய காணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூட ஃபோன் பேசினுக்கிறான். அந்த சமயத்தில் அம்மா எப்படியாவது கரெக்டாக நீங்கள் எதனா ஒரு பிளான் பண்ணி கரெக்டாக அந்த ராஜேஸ்வரி எங்கேனா ஒருத்தாலும் ஆக்ஷன் பண்ணணும். அதுக்குள்ளே அவர்கிட்ட இருந்து நான் சைன் எதனா ஒன்று வாங்கி வச்சுறேன். அது மூலிமா அந்த சொத்து பூரா நமக்கு மாறுற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் ஆல்ரெடி பேசி வச்சுட்டு இருக்கேன் எல்லாரும். கரெக்டாக நீ எங்கேனா வெளியே கூட்டினா அவளை சரியான இடத்த வச்சு சரியாக தீர்த்து கட்டி அவள் இல்லாத மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ராஜேஸ்வரிக்கு தூக்குவாரி போட்டுருது. என்னடா ரஞ்சித் இந்த மாதிரியெல்லாம் பேசினு இருக்கான்னு சொல்லிட்டு, நாம யாருக்கு என்ன தப்பு செஞ்சோம், நமக்கு ஏன் இந்த மாதிரியெல்லாம் வந்து கூட அமையிறாங்க, நம்மளை பார்த்தா பாவமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி யோசிக்கிறாங்க. ராஜேஸ்வரி கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாரு, நீ மற்றவங்களுக்கு பண்ண தப்பு தான் உனக்கு வந்து இப்போ தப்பாக வந்து அமையுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய்க்கு நீ பண்ண தப்பு உனக்கு இப்போ வினையா வந்து அமையுதுங்க. நீ எப்படி உங்க தம்பி உன்னை உ உலகம் தாயா நினச்சின்னு இருந்தானோ அப்படிப்பட்ட தம்பிக்கே நீ ஒரேடியா சூனி வச்சுட்டு அவன் சொத்தெல்லாம் நீ சுருட்டிக்கிட்டு வந்த, அது போலதான் உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு போலான்னு சொல்லிட்டு ரஞ்சிதம் பார்த்துன்னு இருக்காங்க. இதுக்கு நடுவில் நீ நியாயத்தை எதிர்பார்க்குற பார்த்தியா, இது ரொம்பவே டூ மச்சா இருக்கு ராஜேஸ்வரி அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. மறுபக்கம் நம்ம விஜய் எங்கே போனாலும் எதுக்கு போனாலும் வேலைக்கு போக முடியாம ஒரே அடியா சும்மா தடுத்து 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 அடிச்சு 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 ஓரமா போடா ஓரமா போடான்னு சொல்லிட்டு ஓரம் தள்ளி எல்லாத்தையும் நீயே ஒரு பக்கம் ஆக்கிரமிச்சுன்னு இருக்க. இதெல்லாம் நியாயம். ஆனால் நம்ம ரஞ்சிதம் பண்றது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தப்பே இல்லைங்க. இவங்களுக்கு இவங்க வழியில போய் அடிச்சாதான் இவங்களுக்கு புரியும். நம்ம விஜயோ மல்லியோ அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அதுக்கு ரஞ்சிதம் தான் சரியான ஆளு. ரஞ்சிதம் பண்ற விஷயம் சரியான விஷயம். இதுக்கப்புறம் தான் ஆட்டம் அதிரடியான ஆட்டமா இருக்க போகுது. இதுக்கப்புறம் யாராலையும் தடுத்து நிற்காத முடியாத அளவுக்கு ஒரு பக்கம் அசுர வேகத்துல அசுர வளர்ச்சியா இருக்க போதுங்க. அதை பார்த்து நாமளே ஒரு பக்கம் மிரண்டு போவோங்க. என்னடா இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சா, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தில் ஒரு பக்கம் நம்ம கண்ணு பூத்து போயிடும்னா பார்த்துக்கோங்களேன். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து திரும்ப இன்னொரு தாக்கு இன்டர்வியூ போறாரு. நான் விடாமுயற்சிடா, எந்த இடத்துக்கு வேணாலும் நான் போவேன், என் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் என் குடும்பத்துக்காக நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு ஒவ்வொரு பாதையும் நான் கடினமான பாதையாக இருந்தாலும் சரி இஷ்டமான பாதை எல்லாத்தையும் நான் ஒரு பக்கம் தாங்கிக்கிட்டு எடுத்துக்கிட்டு போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை எனக்கு. போயிட்டா என் வாழ்க்கை வேற லெவலில் ஒரு பக்கம் போயிடும், அப்படி என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் நின்றுட்டா என் குடும்பமே நின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி ஓட ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வேலை செஞ்சதுனால காசு செட்டு அங்கேயே திரும்ப ஃபோன் பண்ணுறாங்க. விஜய் தம்பி வேலை கிடைச்சா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை சார் இப்போ தேடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் தம்பி இப்போ தானே இன்டர்வியூக்கு போகிறோன்னு சொல்லிட்டு போனீங்க, என்னாச்சு ஏதாச்சும் செலக்ட் ஆகிட்டனால ஃபோன் பண்ணின்னு சொன்னீங்களே. ஆமாம் அது எல்லாமே செலக்ட் ஆனால் உங்கள் கடைக்கு ஒருத்தர் வந்தாங்களே எங்கள் அக்கான்றவங்க, அவங்க தான் வந்து வினை விதைச்சு எனக்கு ஒரே அடியாக அந்த எதுவுமே வேலை கிடைக்க முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது தம்பி, என்ன பண்ணுறது வாழ்க்கைன்னா அந்த மாதிரி கஷ்டம் வரும். ஆனால் உங்களுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை கொடுக்குறாங்களே அவங்களெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியல. உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு தான் தம்பி இந்த மாதிரி கஷ்டம் மேலே கஷ்டம் வந்துனே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக சொல்லிருக்காங்க. இதை கேட்டதை என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சரி விடுங்க பார்த்துக்கலாம், எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் பார்த்துருச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக எல்லாத்தையும் சமாளிச்சு தான் ஆகணும். வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும், எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போய் ஆகணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் தள்ளப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசின்னு இருக்காரு. இதை கேட்கும்போது நமக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய கஷ்டங்களெல்லாம் இருக்கும், எல்லாத்தையும் தாங்கி தான் ஆகணும். சரி போனது போச்சு ஆனதாச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து சிறந்த முறையில் சிறப்பான அப்பு நான் நிறைய வைக்க போகிறேன், யார் யாருக்கு வேணுமோ காத்துருங்க, வேணான்றவங்க ஒரேடியாக ஓடிருங்க அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விடுறாரு. இவர் விடுற டைலாக்கை பார்த்தா நமக்கு ஒரு பக்கம் பதட்டமாக இருக்கு, என்ன தான் பண்ண போகிறாங்க ஏதான் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்காக தான் இருக்குது. எல்லாமே நல்லதுக்குங்க, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய கரடு முரடான பாதை இருக்கும். அந்த கரடு முரடான பாதையை நாம எப்படி தேர்ந்தெடுக்கிறோம் அதை பொறுத்து தான் எல்லாமே அமையும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.